அவர் வண்டியில கூட்டு போனாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் பேசுனது நான் வந்து ஒரு தப்பா கூட இருக்கும், ஏத்துக்கிறேன். ஏன்னா லேடிஸை பத்தி பேசுனாங்க, இந்த அந்த அந்த அருணுக்கு தான் இவங்க சப்போர்ட் பண்றாங்க, அருணு கூட போறாங்க கொள்றாங்கன்ற அது நம்மளுக்கு தேவையில்லாத வார்த்தை. நீங்க பேசுற வார்த்தை வந்து அருண் ச- savukku sankar பேச்சுன்னா யூடியூப்னா கண்ணை வெடிய வெடிய நான் பார்ப்பேன், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் பார்ப்பேன். சில பேர் வேண்டாதவங்க தான் அந்த பாண்டியன் இன்னொருத்தர்லாம் வந்து அவர் அப்படி அவர் இப்படின்றது இல்லை. savukku sankar கரெக்டாக தான் பேசுறாரு. dmk ஏன் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஸ்டாலினை பத்தி பெருமையா பேசினாரு. ஆ குறை தானே சொல்றாரு, குறை குறை நேரம் தானே சொல்றாரு, அதை ஏத்துக்க வேண்டிய விஷயம் தானே. இப்போ இவர் அது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வரும்போதே ஒரு கூட்டு போகும்போதே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அந்த ஆக்சிடென்ட் வேணும்னு தான் நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ காவல்துறையில வந்து இந்த ஆறு லேடிஸ் ஒன்னா சேர்ந்து ஒரு ஆம்பளைய கட்டையால அடிச்சா கை உடையுமா உடையாதா? ஆ, ஆறு பேர் ஒருத்தர்னா அவர் சமாளிக்கலாம், ஆறு பேர் எப்படி சமாளிக்க முடியும்? ஆ அந்த மாதிரி அவரை சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவர் குரல் கொடுத்தாருன்றதுனால பேசுற அகேன்ஸா பேசுறாருன்றதுனால அவரை வந்து வ- வன்மையா கண்டிச்சு உள்ள போடணும், அப்பதான் யாரும் அது மாதிரி பேச மாட்டாங்க அப்படின்றாங்க. இப்ப இப்ப பேசுற ஒரு நாலு media, அந்த பேர் ஞா- எனக்கு ஞாபகம் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. இந்த ரா பாண்டியன், இன்னொருத்தர் சோப்பா ஒருத்தர் இருப்பார், அவரும் அப்படிதான் பேசுறேன், நானும் உள்ள இருந்து வந்தேன், நானும் இது மாதிரி பேசுனேன், இப்ப அவரு நான் நான் நேர்மையா பேசினேன், என்னையும் உள்ள வச்சாங்க. ஆஹ் சாட்டை துரை முருகன், ஆஹ் அந்த பாண்டியன், இதெல்லாம் வந்து பேச ஒரு ஒரு மீடியாட்டெல்லாம் எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து அவருக்கு போராடணும். அவன் விரோதியோ விரோதி இல்லையோ அதுதான் media. யூடியூப்னா அதுதான் youtube. அப்போ உனக்கு நீ பணத்தை வாங்கிட்டு நீ அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டா பேசுவியா? நான் கேட்கறேன், நீ பணத்தை வாங்கிட்டு நீ அரசாங்கம் சப்போர்ட்டா, savukku sankar சப்போர்ட்டா பேசு. அது அவர் நல்லது தானே சொன்னாரு, அவர் நான் கெடுதலா சொன்னாரு? நல்லது தானே பேசினாரு, ஒவ்வொரு வார்த்தையும் நிறைய தானே பேசுறாரு. எடப்பாடி கூட தான் சொன்னாரு, இந்த மாதிரி கரெக்டா ஒதுங்கி இருக்காரு, கொண்டிருக்காரு, பாஜகல சேரல, சேர்ந்தாருன்னா நான் கண்டிப்பா அவர் அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னாரு. அது ஏத்துக்க வேண்டிய விஷயம்தான். சேர்ந்து அவர் ஆட்சி வந்து சேர்ந்தாருன்னா ஏத்துக்க வேண்டிய விஷயம்தான். அவர் என்ன சொல்லி முன்கூட்டியே சொல்லிட்டாரு, என்னது எடப்பாடி வந்து இப்போ வேணா ஒதுங்கிட்டாரு, பெருந்தன்மையா நல்ல ம- நல்ல முடிவு எடுத்திருக்காரு, பாராட்டுறேன்னு சொன்னாரு. அதே நேரத்துல வந்து எடப்பாடி வந்து பாஜக ஆட்சி ஆளும் போது நான் சேர்ந்துட்டேன்னு சொன்னா நான் வன்மையா கண்டிப்பேன்னு சொன்னாரு. அது ஏத்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா கரெக்டா பேசக்கூடிய ஒரு மனுஷனை பொய்யான புகாரை தள்ளி அரசாங்கம் வீண் பழி செய்யுது. ஏன்னா அரசாங்கத்தை பத்தி குறை சொல்றாருன்றதுனால இது முழுக்க முழுக்க ஆஹ், அரசாங்கம் பண்ண dmk பண்ண வேலை தான், dmk சதி தான். dmk சதி கூட media ஆட்கள் யூடியூப்புக்காரங்களாம் ஒன்னா சே- ஒரு பத்து யூடியூப்காரங்க ஆஹ், இது அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு வேலை செய்யறாங்க. இதுதான் உண்மை. அது எ- என்னங்க, எவ- எவ- ஒரு ஒரு media ஆட்கள் போய் வந்து ல- ganja தூக்கி உள்ள வைக்க முடியுமா? அவன் அவருக்கு அறிவு இருக்காது, எனக்கு அறிவு இருக்காதா? நான் ஒரு ஒரு பொது இடத்துல இருக்கிறேன், நான் போய் ganja வீட்டுல வைப்பேனா? நம்ம அரசாங்கம் தான் அந்த மாதிரி போலீஸ்காரன் தான் அறிவு இல்லாம சொல்றான்னா நம்மளுக்கு அறிவு இல்லையா? அவனுக்கு அது மாதிரி செய்யறானா இவன் எப்படி செ- ஒத்துக்கலாம்?
அது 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 இல்லவே இல்லை. நீங்க ஒரு பதவியில் இருக்கிற, இப்போ முதலமைச்சர் இருக்காரு, அவர் வீட்டில் ganja ganja பிடிக்க முடியுமா? உதயநிதி அவர் வீட்டில் ganja, அமைச்சர் வீட்டில் ganja பிடிக்க முடியுமா? போனா போய் எடுக்க சொல்லலாம், பார்க்கலாம். எடுக்க மாட்டாங்க. இப்போ எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு, அவர் வீட்டில் ganja எடுக்க சொல்லுங்களாம். சும்மா இவனுங்களே போட்டு ஏதாவது ஒரு பொய் வழக்கை போட்டு ஒன்றரை கிலோ ganja போட்டாதான் பத்து வருஷத்துக்குள்ள வர மாட்டாங்க, அப்பதான் அஞ்சு வருஷம் dmk ஆட்சி நிலையா நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இவனுங்க அந்த மாதிரி பண்றது. குண்டாசுல போடுறான்னு போட்டான், அது கடவுள் ஒருத்தர் இருப்பாரு. என்னைக்கும் கடவுள்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அது உண்மையோ பொய்யோ நேர்மையோ உண்மையோ அது வந்து கடவுள் ஒருத்தர் இருக்காரு, பார்த்துப்பார். நீ அநியாயத்துக்கு துணை போனா நீ அநியாயமா அழிஞ்சு போவ. எடப்பாடி வந்து என்ன செஞ்சிருக்காரு, எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து எல்லாரையும் வாங்கி வச்சிருக்காரு. ஆனா உன்னால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது. இப்ப சொல்றேன், ஒரு எம்பி சீட்டு வர முடியாது எடப்பாடியால. இப்ப இப்பயும் சொல்றேன், ஒரு எம்பி சீட்டு வர முடியாது. எடப்பாடி வந்து
சீமான் மட்டும்தான் கொஞ்சம் ஆதரவா பேசுறாரு.
சீ சீமானும் கண் துடைப்பு தாங்க. சீமான் ஸ்டாலின் பணத்தை கொடுத்துட்றாருங்க, பேசுற வரைக்கும் நீ பேசு, நான் அவனை அடிக்கிற வரைக்கும் அடிக்கிறேன், நீ பேசுற வரைக்கும் பேசிக்கன்றாரு. அவர் தனியா எப்படிங்கப்பா ஒரு கட்சியை நடத்த முடியும்? தனியா எப்படிங்க டெபாசிட் நிறுத்த முடியும்? அவர் ஸ்டாலின் கொடுக்குற பணமும் எடப்பாடி கொடுக்குற பணத்தால் தான் அவர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு நிற்கிறார். இதுதான் உண்மை. சவுக்கு சங்கருக்கு நியாயம் கிடைக்கட்டும். savukku sankar நல்ல மனுஷன். அவருக்கு குண்ட சட்டத்தெல்லாம் போட்டாங்கன்னா பாவத்தை அவனுங்களே அனுபவிப்பானுங்க. யாருக்கு savukku சொத்து வந்து என்னங்க ஒரு மூணு கோடி ரூபா சொத்து, அது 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 பெரிய சொத்தாங்க. இவ்வளவு வருஷம் media ல இருக்கிற நீங்க இவ்வளவு வருஷமா இருக்கிறீங்க, முதல் நீங்க எவ்வளவு வரும்போது எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, இப்போ எவ்வளவு சம்பளம், இப்போ எவ்வளவு உங்ககிட்ட வருமானம் வருது சொல்லுங்க பார்க்கலாம். மூணு கோடி ஒரு சொத்தா? லட்சம் லட்சமா கோடி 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 லட்சம் கோடிக்கு வச்சிருக்கிறானுங்க, அதை செய்யல. அப்புறம் அதே மாதிரி அரசாங்கம் வந்து ஏ எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. இப்போ அடுத்தது dmk வந்து ஆட்சி ஆளணும்னா தயவு செஞ்சு dmk முதல்வரே, சிஎம் அவர்களே, இதை கண்குளிர கொஞ்சம் கேளுங்க, கண்ணால பாருங்க, உதயநிதியை கண்ணால பாருங்க. எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கு. அந்த கடத்தை சவுக்கு சங்கரை பத்தி அப்புறம் விடுவோம். savukku sankar நல்ல நல்லது நடக்கும், எனக்கு தெரியும், எனக்கு கடவுள் இருக்காரு. அது இன்னொன்னு ஒரு மெசேஜ் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு எட்டு லட்சம் கோடி தமிழ்நாட்டு மேல இருக்கு. யார் யார் எம் எம்ஜிஆர் வச்சாங்க, கருணாநிதி வச்சாங்க, ஜெயலலிதா அம்மா வச்சாங்க, எடப்பாடி பன்னாடை வச்சான். ஆஹ் இந்த பணத்தை கடன் வாங்கினானுங்க. இந்த எட்டு லட்சம் கோடி உங்க வீட்டு பணத்துல இருந்து எத்தனை கொடுத்துட்டு கடத்தை அடைச்சிட்டு தமிழ்நாடை நல்லா வைக்க வைங்க, நீங்க இன்னும் நூறு வருஷம் வாழ்வீங்க. இது என் வாழ்த்துக்கள். அந்த கடத்தை மட்டும் அடைச்சிருங்க. தமிழ்நாடு கடன் இல்லாம இருக்கட்டும். நாடு லஞ்சம் வாங்க மாட்டானுங்க, கொள்ளை அடிக்க மாட்டாங்க, கொள்ளை நடக்காது, ganja விற்க மாட்டானுங்க, எல்லாம் நேர்மையா நடக்கும். நாடு நல்லா இருக்கும். நாடு நல்லா இருக்கும்னா நீங்க நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும். நாடு நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருப்போம். நாங்க நல்லா இருந்தா மக்கள் நல்லா இருப்பாங்க. அந்த கான்செப்ட்ல முதல்வர் அவர்களே நல்லது செய்யுங்க, எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யுங்க. அடுத்த முதல்ல அடுத்த வாட்டி நீங்களே முதலமைச்சரா வாங்க. சவுக்கு சங்கர் அகேனஸ்டா பேசுறாங்கன்னா எல்லாரும் அரசாங்கத்திட்ட பணத்தை வாங்கிட்டாங்க. நேரா சிஎம் எடுத்து வந்து பணத்தை கொடுக்க மாட்டாரு. ஆயிரம் புரோக்கர் இருப்பான். நீங்க உங்க கூட எத்தனை உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க இருப்பாங்க, media ஆட்கள் கீழே எத்தனை பேர் வேலை செய்யிருப்பான். இந்தாடா நீ எதுவுமே அவர்கிட்ட இந்த இந்த கம்பெனி இந்த youtube கொடுத்துரு, இந்த youtube கொடுத்துரு, இந்த youtube கொடுத்துரு, இதை பத்தி பேசு. ஒரே ஒரு உதாரணம் ஒன்று சொல்லிடுறேன், நல்லா கேளுங்க. நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு த தூக்குனப்போ ஆயிரம் media ஆட்கள் வந்தாங்க.
வந்து டெய்லி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டாங்க. என்ன லாஸ்ட் என்னாச்சு தெரியுங்களா? ஹைகோர்ட்டு ஜட்ஜி என்ன சொன்னார் ஒரு வார்த்தை தெரியுங்களா? இது மக்கள் பயன்பாட்டுக்கோசம் அது திறந்தது, அதை பற்றி யாரும் பேசாதீங்க. அதனால அவர் வார்த்தை சொல்லிட்டாரு. அது எப்படி போச்சு? ஜட்ஜி மட்டும் உத்தமனா? கையை உடச்சது உண்மைதான். எப்படிங்க அப்படி கட்டு கட்டிட்டு எப்படிங்க உட்காந்துட்டு வர முடியும்? வெறும் பெயின் கில்லரை கொடுத்து இருக்கிற கிட்னி சாவடிக்கிறதுக்கு பாக்குறானுங்க. வெறும் பெயின் கில்லரை கொடுக்குறானுங்களாம். அது தவறு, அதுவும் தவறு, அதுவும் தவறு. வந்தா நியாயம் பிறக்கும், வெளியே வந்தால் தான் நியாயம் பிறக்கும். இவனுங்க விட மாட்டானுங்க. dmk ஆட்சி இருக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. இந்த dmk அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஆட்சி மாறினா பாஜக ஆட்சி வந்தால் ஒரு வேளை விடுவாங்க. பாஜக பத்தி தான் அனாவசியமா பேசினாரு. பாஜக எந்த கட்சியை பத்தி அவர் பேசல. ஏன் dmk பத்தி பேசலையா ஒரு வார்த்தை? dmk கிளி கிளின்னு கழிச்சாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று எவ்வளவு தூக்கு தூக்கு தூக்கி வச்சு பேசுறாரு dmk ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல dmk அஞ்சு வருஷம் அவ்வளவு சப்போர்ட்டா பேசுறாரு. அப்பெல்லாம் அவனுக்கு அப்ப இனிச்சுது, இப்ப கசக்குதா? அது தப்பான வார்த்தை. ஒரு மனுஷனை பார்த்தா ஒரே மாதிரியா பாருங்க, யாரா இருந்தாலும், எந்த அரசாங்கமா இருந்தாலும்.
ஆனா நீங்க savukku sankar அண்ணனை வந்து அடிச்சது மிகப்பெரிய ஒரு கண்டிக்கத்தக்கது. ஆஹ் நேர்மையான ஒரு ஆளு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா savukku sankar அண்ணனை வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்- ஒரு சிக்ஸ் இயர்ஸா நான் வந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அப்படின்ற பட்சத்துல அவர் நேர்மையா தான் அவர் வந்துட்டு நடந்துட்டு இருக்கிறாரு. அவர் என்ன அக்யூஸ்டா, இல்ல த்ரீ not டூவா, இல்ல ஃபோர் டுவெண்ட்டியா, இல்ல அவர் மேல ஏதாவது கிரிமினல் அஃபென்ஸ் ஏதாவது இருக்கா? ஆ ஏன் ப்ரெஸ்ஸுக்காரங்க என்ன மூ- வாயை மூடிட்டு இருக்கிறாங்களான்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஏன் ப்ரெஸ்ஸுக்கார உங்க ப்ரெஸ்ஸுன்ற ஒரு அடிப்படையில பாதிக்கப்பட்டது ஒரு ப்ரெஸ்ஸுக்காரு, ஒரு பத்திரிகை நிருபனர். மத்த பத்திரிகை நிருபனர் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? ஏன் உ- அவர் அடிச்சாதான் பயமா, இல்ல என்ன உங்க காரணம்? இல்ல திராவிட மாடல வந்து வேற விதமான நூ நூதன முறையில வந்து உங்களை வந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்களா? savukku sankar அண்ணன் அவர்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது, நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலையை பார்க்க சொல்லி ஆஹ் பின் பின்னால இருந்து ஆஹ் ஆளுங்கட்சியின் இவங்க வந்து ஏதாவது தொந்தரவு பண்றாங்களா உங்களை?